Jaya Plus நேயர்களுக்கு வணக்கம். பாதுகாப்பு அப்படின்னு எடுத்துட்டாலே அன்னைக்கும் இன்னைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்திலையும் நமக்கு மைண்டில் வரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை எல்ஐசி தான். அந்த எல்ஐசி பற்றி நம்ம எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரிஞ்சாலும் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்திருக்கு, என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கூட பேசுறதுக்காக எல்ஐசி தென்மண்டல மேலாளர் ஆர் தாமோதரன் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ எல்ஐசி பற்றி எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் சார். ஆனாலும் இப்போ ஒருத்தர் வந்து எல்ஐசி நம்ம எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண உடனேயே அவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன செயல்பாடுகள் அவங்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஸோ எல்ஐசியில் வந்து நிறைய பேர் தெரியும் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் பாலிசி எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் சமயத்தில் யார்கிட்ட அப்ரோச் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா நம்ம எங்களோட முகவர்கள் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் முகவர்கள் இருக்காங்க. இந்தியா லெவலில் 12 லட்சம் முகவர்கள் இருக்காங்க. அந்த முகவர்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உடனே அவங்க வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சிம்பிள் ப்ரொசீஜர் தான் இதில் இருக்குது. ஏன்னா ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் எல்லாத்தையும் உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸு இதெல்லாம் ஃபில்லப் பண்ணினோடனே தென் ஏஜென்ட் அவங்க வந்து மற்றதெல்லாம் ஃபில்லப் பண்ணிடுவாங்க. அடுத்தது மெடிக்கல் செக்கப் வேணுமா இல்லையா அப்படிங்க சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்பெஷல் ரிப்போர்ட் எதாவது வேணுமா, அது according to sum assured age படி வரும். அதை பண்ணியாச்சுன்னா தென் ஆஃபீஸில் கொடுத்துட்டாச்சுன்னா பணமும் கட்டியாச்சுன்னா then it will be underwritten and policy will be issued. இதுதான் ப்ரொசீஜர். அதனால் ரொம்ப ஈஸி தான். பாலிசி எடுக்கணும்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் அதை.
இப்போ பாதுகாப்புக்குன்னு சொல்லி ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் நிறைய வந்திருக்குது. இப்போ அந்த அவங்களோட ஒப்பிடும்போது நம்மளுடைய எல்ஐசி பாலிசி வந்து எந்த அளவுக்கு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
இப்போ 2000ல் காம்படிஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில். இப்போ 19 வருஷம் ஆகிடுச்சு அந்த காம்படிஷன் வந்து. இந்த 19 வருஷத்து காம்படிஷன்லேயும் எல்ஐசியினுடைய எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, எப்படி மக்கள் விரும்புகிறாங்க எல்ஐசியை அப்படின்னு பார்க்குறதுக்கு என்ன ஸ்கேல்னால் மார்க்கெட் ஷேர் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான். அப்போது எல்ஐசியுடைய மார்க்கெட் ஷேர் இப்போ பார்த்திங்கன்னா பாலிசி வைஸில் எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற வயசில் பார்த்திங்கன்னா 74% எல்ஐசிக்கு தான் இருக்குது. அது லீடர், மார்க்கெட் லீடர். அதே மாதிரி ப்ரீமியம்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது 66.29% எல்ஐசிகிட்ட தான் இருக்குது. இந்த ரெண்டுலேயுமே எல்ஐசி தான் மார்க்கெட் லீடராக இருக்குது இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ டெலிகாம் இண்டஸ்ட்ரி வந்தது. ஸோ இந்த மாதிரிலாம் வரும்போது அங்கெல்லாம் இந்த மாதிரி ப்ரைவேட்டைசேஷன் வந்தபோது வித்தின் 5 இயர்ஸ்லேயே டாமினண்ட்டாக இருந்த கம்பெனி ரொம்ப 20% கீழே வந்துட்டாங்க மார்க்கெட் ஷேர். பட் எல்ஐசி 19 வருடங்கள் ஆனாலும் தன்னுடைய மார்க்கெட் ஷேரை பாலிசியில் 74% ப்ரீமியத்தில் 66.29% வச்சுருக்கிறதுனால மக்கள் எல்ஐசி மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
அதனால தான் இந்த மாதிரி எங்களுக்கு பாலிசிகள் வந்து கொண்டிருக்கிறது.
இப்போ எல்லாருக்கும் உள்ள ஒரு சின்ன ஒரு சந்தேகம்தான். இப்போ எல்ஐசிக்காக நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணுற அந்த ஃபண்டு வந்து எதுக்காக நீங்கள் அதை எப்படி அதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நல்ல கொஸ்டின் இது. இப்போ வந்து என்னென்னா, எல்ஐசியில் வந்து நாங்கள் நிறைய பணம் கலெக்ட் பண்ணுறோம். 2048 பிரான்ச் இருக்குது, அதுக்கப்புறம் 2000 சேட்டலைட் ஆஃபீஸ் இருக்குது, நிறைய லைஃப் ப்ளஸ் ஆஃபீஸ் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த இதுலேருந்து வருவாய் மட்டும் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 2000 கோடியை தாண்டும். இதை எப்படி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பணம் எல்லாமே இது வந்து இந்தியாவில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணப்படுகிறது. இது வெளிநாட்டில் ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. அது எதுக்காகனா இந்தியானுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படின்று கூறுவார்கள். அதுக்காக தான் செலவிடப்படுகிறது இந்த ஃபுல் பணமும். அதனால தான் இந்திய அரசாங்கமும் எல்ஐசியில் எஸ் நம்ம நிறைய எல்ஐசியிலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அவங்களும். அதனால் மக்களுக்கிட்டேருந்து பணம் வசூல் பண்ணுறதெல்லாம் மக்களுக்கே திரும்ப போகுது. அவங்களுடைய டெவலப்மெண்ட், அந்த சிட்டி டெவலப்மெண்ட், ரோடு ஆகட்டும், இன்றைக்கி எலக்ட்ரிசிட்டி ஆகட்டும், எல்லா இடத்துலையும் எல்ஐசியினுடைய பணம் புழங்கி கொண்டிருக்கிறது. இதில் என்னென்னா, ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துலேயும் நாங்கள் பணம் கொடுக்குறோம். இது இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது என்ன, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்காக ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டம் வகுக்கிறாங்க. அதில் அந்த இதுக்கு போன ஐந்தாண்டு திட்டத்தில் மட்டும் நாங்கள் 14 லட்சம் கோடிகளை கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஐந்தாண்டு திட்டம் ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இதுவரையிலுமே நாங்கள் 4 லட்சம் கோடிகளை கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் இந்த இங்கே இருக்கிற மக்கள்கிட்டருந்து கலெக்ட் பண்ணுற பணம் எல்லாம் மக்களுக்கே போய் சேருது. இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இந்தியாவில் மட்டும்தான். அப்போ இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் நிறையா உதவுறோம்.
இப்போது எல்ஐசிக்குன்னு சொல்லி அவங்க வந்து பணம் கட்டி உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்களுடைய பணம் வந்து திருப்பி அவங்களுக்கு வந்து சரியான முறையில் அவங்களுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அதை வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குறீங்க?
அதான் கிளைம்ஸ் வந்து நாங்கள் எப்போயுமே நாங்கள் இன்ட்ரெஸ்டட் என்னென்னா, மெச்சூரிட்டி கிளைம் ஆகட்டும், சர்வைவல் பெனிஃபிட் ஆகட்டும், டெத் கிளைம் ஆகட்டும், நாங்கள் கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப பர்டிகுலராக இருப்போம்.
கிளைம்ஸ் கொடுக்குறீங்க.
ஏன்னா பாலிசி எடுத்தும் போதே பாலிசி ஹோல்டர் என்ன நினைக்கிறேன், ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் எனக்கு பணம் வருமா அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் பாலிசி எடுக்கிறாங்க. அப்போது மெச்சூரிட்டி ஆனாலும் பணம் வரணும், சர்வைவல் பெனிஃபிட் ஆனாலும் பணம் வரணும். அப்போது அதில் பார்க்கும்போது நாங்கள் எவ்வளோ சதவீதம் கிளைமை செட்டில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு யார்ட் ஸ்டிக். அந்த யார்ட் ஸ்டிக்கில் எடுத்திங்கன்னா போன வருஷத்தில் 99.7% கிளைம் செட்டில் பண்ணிட்டோம். 0.3% தான், not even 1%, 0.3% தான் அவுட்ஸ்டாண்டிங். இந்த அவுட்ஸ்டாண்டிங் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மக்கள் வந்து நிறைய பேர் சேஞ்ச் ஆகியிருப்பாங்க, இந்த அட்ரஸ்லேருந்து வேறு அட்ரஸுக்கு. அதில் சில பேர் பெய்டப் பண்ணி போயிடுவாங்க. சில பேர் என்ன ஒரு 2 வருஷம் கட்டியிருப்பாங்க, 3 வருஷம் கட்டியிருப்பாங்க, 4 வருஷம் கட்டியிருப்பாங்க. அதுக்கு மேலே பணமே கட்டியிருக்க மாட்டாங்க. அவங்க எங்கேயாவது சேஞ்ச் ஆகி போயிருப்பாங்க. அவங்களுடைய அட்ரஸ்லாம் எங்களுக்கு தெரியாமனால தான் அந்த மாதிரி இருக்குது. இல்லைன்னா ஃபுல் அமௌண்ட்டும் நாங்கள் செட்டில் பண்ணுறது ரெடியாக இருக்கோம். அதுதான் 99.7%. இது வந்து வேர்ல்டுலேயே ரெக்கார்டு. இது நம்பர் ஆஃப் கிளைம் செட்டில் பண்ணுறது இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியிலேயே வேர்ல்டுலேயே நம்பர் 1 எல்ஐசி தான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி செட்டில்மெண்ட்டில் நாங்கள் ரொம்ப மும்முரமாக இருக்கோம். இதில் எங்களுடைய எல்ஐசி முகவர்களும் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அதே மாதிரி எங்கள் எம்ப்ளாயீஸ் எல்லாத்தையும் பாராட்டப்படுறோம். ஏன்னா இந்த கிளைம்னு வந்த உடனே நாங்கள் முன்னாடியே இன்டிமேஷன் அனுப்புவோம், இந்த மாதிரி உங்களுக்கு கிளைம் வந்துடுச்சு, நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு. அவங்க எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்னாக்கா எங்கள் முகவர்கள்ட்ட கூப்பிட்டு உங்கள் கிளைண்ட்டுகிட்ட இந்த மாதிரி கிளைம் வந்துடுச்சு உடனே நீங்கள் சொல்லி அவங்க டிஸ்சார்ஜ் ஃபார்ம் வாங்கிட்டு வாங்க, பாலிசி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் அவராலையும் இப்போ கண்டுபிடிக்க முடியலனாக்கா ஸோ எம்ப்ளாயீஸே நேராக போய் அவங்க பார்ப்பாங்க, என்னாச்சு, இவர் என்ன இது பண்ணியிருக்காரு, அவர் எங்கேயாவது ரிலேட்டிவ்ஸ்ட்டு இருக்காங்களா, அவங்களுக்கிட்ட அட்ரஸ் கிடைக்குமா, இப்படிலாம் ரொம்ப உள்ளார போய் பார்த்து எங்கள் எம்ப்ளாயீஸும் செட்டில் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட்டை எங்களால் அடைய முடியுது. இது மட்டும் ஒரு வருஷம் இல்லை, வருஷா வருஷம் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் நான் கொடுத்துட்டே இருக்கோம். அதனால் மக்களுக்கு வந்து எல்ஐசி மேலே பெரிய நம்பிக்கை வந்து கொண்டு இருக்கு.
இப்போது எல்ஐசி வந்து ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் வரைக்கும் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால அதை வந்து அதுக்கு மேலே அவங்களால அதை வந்து நீடிக்க முடியல, கொஞ்சம் கேப் விட்டுறாங்க. திருப்பி அதை வந்து புதுப்பிக்கணும் அப்படிங்கும்போது அவங்க அதை வந்து புதுப்பிக்க முடியுமா, இல்லை அதை எப்படி கண்டினியூ பண்ணுறது அந்த மாதிரி விஷயம்?
ஏன் புதுப்பிக்க முடியும்.
ம்
இப்போ என்னென்னாக்கா நிறைய பேர் பாலிசி லேப்ஸ் ஆகிடும். லேப்ஸ் ஆனோடனே வித்தின் 2 இயர்ஸில் இருந்ததுன்னா ஈஸியாக ரிவைவ் பண்ணிடலாம். முன்னாடி வந்து 5 வருஷம் வரலையும் இருந்தது, இப்போ 2 இயர்ஸ் வரலையும் தான் இருக்குது இப்போது. ஆனால் நாங்கள் ஐஆர்டிஏவில் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். அவங்களும் 5 வருஷம் கொடுக்குறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. அது நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு சீக்கிரம் வரும்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த மாதிரி லேப்ஸ் ஆன பாலிசிகள்லாம் ரிவைவ் பண்ணிக்கலாம்.
ம்
சிம்பிள் ப்ரொசீஜர் தான். நாங்கள் ரிவைவல் கேம்பெயின் இப்போ நடந்துகிட்ருக்கு. 31 மார்ச் வரலையும் ரிவைவல் கேம்பெயின் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதில் வந்து பாலிசி லேப்ஸ் ஆனவங்கெல்லாம் வந்து ஒரு டிக்ளரேஷன் ஆஃப் குட் ஹெல்த் அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்குது. அதில் அதான் என்னென்னா, எனக்கு ஒன்று நாள் நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துட்டு அதுக்கு உண்டான பணத்தை கட்டிட்டாங்கன்னா ஈஸியாக பாலிசி ரிவைவ் ஆகி ஃபோர்ஸுக்கு வந்துடும். ஸோ அவங்களுடைய செக்யூரிட்டி கண்டினியூ ஆகும். ஸோ பாதுகாப்பு கண்டினியூ ஆகும்.
ம். இப்போ ஹெல்த் சம்மந்தப்பட்ட பாலிசி எல்லாம் அதை பற்றின கொஞ்சம் விவரம் சொல்லுங்கள் சார். எப்படி
எல்ஐசியில் ஹெல்த்து சம்மந்தமான பாலிசி நிறைய இருக்குது. த ஜீவன் ஆரோக்கியான்னு ஒரு பாலிசி இருக்குது. அடுத்தது கேன்சர் கவர்னு ஒரு பாலிசி இருக்குது. இந்த கேன்சர் கவருங்கிற பாலிசி போன வருஷத்து தான் உண்டானது. இந்த கேன்சர் கவர் பாலிசி வந்து ஒரு டிசீஸுக்காக ஒரு பாலிசி எல்ஐசி கொண்டு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம். இதுவரையிலும் இந்த மாதிரி நடந்ததே இல்லை. ஜென்ரலாக இல்னஸுக்கு தான் கொண்டு வருவாங்க. ஆனால் இந்த டிசீஸுக்காக கொண்டு வந்து எதுக்குனாக்கா, இந்த கேன்சருங்கிறது வந்து ஒரு பெரிய டிசீஸ். அது வந்து எப்படி வருது, யாருக்கு வருது, ஏன் வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாத காரணத்தினால அன்சர்டனிட்டின்னு சொல்லுவோம் இதை. மனுஷனோட லைஃப்பில் அன்சர்டனிட்டி வந்துருச்சுன்னா ஸோ சடனாக நிறைய பணம் தேவைப்படும் அந்த மாதிரி பண்ணும்போது. ஸோ அப்படி பண்ணும்போது ஒரு ஆப்ரேஷன்ஸோ தெரப்பியோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டினியூஸாக தெரப்பி பண்ணணும், ஆப்ரேஷனுக்கு நிறைய செலவாகும். அதனால் மக்கள் வந்து ஒடிஞ்சு போயிடுவாங்க, தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் இழந்துருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி பாலிசியில் சேரணும் மக்கள் சேர்ந்தாங்க அப்படின்னா இதிலிருந்து வர பணத்தை வச்சு ஸோ அவங்க ஈஸியாக அந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆஃப்டர்வேர்ட்ஸ் நாங்கள் பணம் தரோம் தெரப்பிக்கு, அதையும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இந்த பாலிசியில் இருக்கிறனால மக்கள் கேன்சர் கவரை பற்றி இப்போ நிறைய பேர் இந்த பாலிசி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் ப்ரீமியமும் அதிகமாக இல்லை. ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 10,000 ரூபா கட்டினோம்னாக்கா 10 லட்ச ரூபா கவரேஜ் கிடைக்குது. இந்த டிசீஸ் வந்ததுன்னா யூஸ் ஆகும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வரலன்னா என்ன சார் ஆகிறது அப்படின்னா இதில் ஒன்றும் கிடைக்காது. ஆனால் இப்போ பாருங்கள், நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்கூட்டர் இன்சூர் பண்ணுறீங்க. ஸ்கூட்டர் இன்சூர் பண்ணுறோன்னா ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆனால் தான் கிடைக்கும், ஆக்சிடெண்ட் ஆகாமலாம் ஒன்றும் கிடைக்காது. ஸோ ஒரு இயர்ஸ் அப்போ வந்து அந்த ஸ்கூட்டருக்கு இன்சூர் பண்ண முடியாமல் நீங்கள் வண்டியை ஓட்ட முடியாது. ஏன்னா கவர்மெண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அதனால் நீங்கள் ஓட்ட முடியாது. ஆனால் அந்த ஸ்கூட்டரையே வாங்குகிற மனுஷனுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னா எப்படி?
கண்டிப்பாக.
ஸோ ஏதாவது இல்னஸ் இருந்ததுன்னா இது இந்த மாதிரி இந்த பாலிசி வேணும். அதுக்காக மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும், இந்த கேன்சருங்கிறது டெட்லி டிசீஸ், இதுக்கு செலவுகள் அதிகம், அதனால் இதை நாம் பாலிசியை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
இப்போ இன்றைய காலகட்டத்தில் டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய வந்திருக்கு. இப்போ உட்கார்ந்த இடத்துலையே ஆன்லைனில் வந்து எல்லா வகையான விஷயங்களுமே வந்து பண்ணிடுறாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த எல்ஐசியில் வந்து எந்த மாதிரியான இ சேவை இந்த இதில் கொண்டு வந்திருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதான் என்னன்னாக்கா, யங்ஸ்டர்ஸுக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு எல்லாருமே ஜஸ்ட்டு ஐபேடோ இல்லைன்னா செல்ஃபோன்லேயோ எல்லாத்தையும் பண்ணிடுறோம் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இது. அதனால் நிறைய ஆப் வந்து யூஸ் பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே ஆப் இருக்குது. அதே மாதிரி எல்ஐசிக்குன்னு ஒரு எல்ஐசி ஆப்பு நாங்கள் வெளியிட்ருக்கோம். அந்த ஆப் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயும் டவுன்லோட் பண்ணலாம், ஐஃபோன்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்பில் என்ன விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய பாலிசியை டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். லோன் இருக்கா, சர்வைவல் பெனிஃபிட் இருக்கா, எப்போ மெச்சூரிட்டி ஆகுது, லோன்னா எவ்வளோ கிடைக்கும், சரண்டர் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும், எல்லா இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சேஞ்ச் ஆஃப் அட்ரஸும் அதில் சொல்லி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து வீட்டில் உக்காந்துக்கிட்டே 24/7 என்னுடைய பாலிசியில் என்னென்ன இருக்குது, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, நான் என்ன அடையலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த இதை வந்து யூஸ் பண்ணி நிறைய பேர் பயன்படுறாங்க.
ஓகே.
ஸோ அது மாதிரி மக்கள் வந்து இந்த ஆப்பை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. எப்போ பணம் தேவையோ இந்த பாலிசியில் லோன் எடுக்கலாம், எவ்வளோ பணம் அப்படிங்கிறது பிரான்ச்சுக்கு போகிறத விட ஆப்பில் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டால் வித்தின் எ மினிட்ல தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுபடி இவங்க டிசைட் பண்ணலாம் என்ன பண்ணலான்னு.
ம். கண்டிப்பாக. இப்போ எல்ஐசி வாடிக்கையாளர்களை வந்து இப்போ நீங்கள் போய் அணுகி அந்த விஷயத்தை பற்றி சொல்கிறீங்க இல்லையா, அதில் எந்த விதமான ஒரு புதிய அணுகுமுறைகள்லாம் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க?
வாடிக்கையாளர்களை அணுகிற முறைகள் வந்து நிறைய மெத்தட் வச்சுருக்காங்க நம்ம முகவர்கள். நேராக போயிட்டு பார்ட்டியை பார்க்குறது, சில சமயம் எஸ்எம்எஸ் மூலமாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நியூ பாலிசி வந்திருக்கு, ஏன் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறது, இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ இதில் என்னென்னா நிறைய பேருக்கு பாலிசி வந்து இல்லை.
ம்.
ஆனால் அவங்கெல்லாம் பாலிசி எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எங்ககிட்ட ப்ரீமியம் பேமெண்ட் டேர்ம் வந்து ஆஃப் இயர்லியோ இயர்லியோ இல்லைனா குவார்ட்டர்லியோ மந்த்லியோ இந்த மாதிரி தான் இருக்குது, சிங்கிள் ப்ரீமியம் இருக்குது.
ம்.
ஆனால் மக்கள் வந்து இனிமேல் நான் வந்து டெய்லி வேஜர்ஸு, இன்றைக்கி வேலைக்கு போனால் இன்றைக்கி தான் நான் பணம் கிடைக்கும், இதிலேருந்து சம் பணத்தை நான் சேர்த்துக்க முடியும், பட் நான் ஃபுல்லாக மாதம் ஃபுல்லாக சேர்த்து வைக்க முடியாது அப்படிங்கிற குரூப் அன்ஆர்கனைஸ்ட் செக்டார்னு பேர்.
ம்.
இந்த அன்ஆர்கனைஸ்ட் செக்டார் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது இந்தியாவில்.
ஓகே.
இப்போ நாங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாமே எல்ஐசி மற்ற இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் எல்லாமே சேர்ந்து 30 கோடி பேர்த்துக்கு தான் பாலிசி கொடுத்துருக்கோம். நம்மளோட இந்தியாவுடைய பாப்புலேஷன் 130 கோடிகள். அந்த 130 கோடியில் 30 கோடிக்கு தான் கொடுத்துருக்கோம். 100 கோடி பேருக்கு இன்சூரன்ஸே இல்லை.
ஓகே.
இது என்ன, எதுக்காக, எப்படி, ஏன் இல்லைனாக்கா because மக்களால் டெய்லி மந்த்லி கட்ட முடியல. அப்போது நாங்கள் டெய்லி எதாவது பண்ண முடியலாமா அப்படின்னு ஒரு ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். ம்.
அதை வந்து நாங்கள் அந்த பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் மிஷின் மூலமாக டெய்லி 100 ரூபாய் கலெக்ட் பண்ணி அவங்க கஸ்டமர் அக்கௌண்ட்டில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அது வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடும்.
ம்ஹும். ஓகே.
ஸோ டெய்லி கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி அது பேங்க் அக்கௌண்ட்டில் அவங்க போயிட்டே இருக்கும். மாத கடைசியில் அது வந்து எல்ஐசி பாலிசிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு.
ம்.
இது டெஸ்ட் ரன்னாக ரன் பண்ணிகிட்ருக்கோம் சிபிஓ 28 பிரான்ச்சில்.
ஓகே.
இது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம்ஹும்.
இது ஒன்ஸ் இதனுடைய குட் ரிசல்ட்ஸ் வந்த உடனே இன்னும் நிறைய இடத்துக்கு இது பரவும். அதனால் மக்கள் நிறைய பேர் இதில் பயன்பெறுவார்கள். இது என்னென்னா பிலோ பாவர்ட்டி லைனை கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு மேலே தூக்கி விட்டோம்னா அவங்க திரும்ப மேலே போயிடுவாங்க அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம்.
ம்.
அதே போல் அவங்களுக்கும் செக்யூரிட்டி கிடைக்கும், பாலிசி கவரேஜ் கிடைக்கும், இன்சூரன்ஸ் கவர் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு தருணம் அது.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு அப்ரோச்சுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இப்போது கிளைம் செட்டில்மெண்ட் வந்து நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? அதில் கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா நீங்கள் அதை வந்து எப்படி அணுகுமுறை செய்கிறீங்க?
இதில் கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா கிளைம் செட்டில்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா நாங்கள் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக அதை டீல் பண்ணுறோம்.
ம்.
இப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு வந்து கிளைம் செட்டில் பண்ணல, இவங்க கிளைம் நாங்கள் வந்து டிவிஷனல் ஆஃபீஸ் செட்டில் பண்ணுறாங்க.
ஓகே.
அப்போ அவங்க டிசிஷன் எடுத்து தப்பு, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க எங்கள் கிளைமை அப்படின்னா அதோடய நின்றுடாது. எங்கள் ரிஜெக்ஷன் பண்ணும்போதே நாங்கள் ஒரு லெட்டர் கொடுப்போம்.
ம்.
இந்த மாதிரி உங்கள் கிளைம் வந்து ரிஜெக்ஷன் ஆகிடுச்சு, இதில் நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த அட்ரஸை காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஜோனல் ஆஃபீஸ் அட்ரஸை கொடுத்து நீங்கள் இந்த அட்ரஸை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஸோ that அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருவாங்க பார்ட்டிக்கு.
ஓகே. ம்.
பார்ட்டி அதில் அந்த டிசிஷனில் சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா அவர் எங்களுக்கு லெட்டர் எழுதுவார் ஜோனல் ஆஃபீஸுக்கு. ஸோ இங்கே வந்து நாங்கள் ரிவ்யூ கமிட்டின்னு ஒன்று வச்சுருக்கோம்.
ம்.
அந்த கமிட்டியில் என்ன பண்ணுவோன்னா, ரிட்டையர்ட் ஜட்ஜ் ஒருத்தர் உட்காந்துருக்கார், அதில் நானும் இருக்கேன், இந்த மாதிரி 4-5 பேர் இருப்போம் டிபார்ட்மெண்ட்டில். நாங்கள் எல்லாம் சேர்ந்துட்டு ஒரு கமிட்டி, அந்த கமிட்டியில் we will discuss that matters. அந்த டிசிஷன் எடுத்தது கரெக்டாக ரூல்ஸ் படி எடுத்திருக்காங்களா, ஏதாவது லூப் ஹோல்ஸ் இருக்கா, பார்ட்டிக்கு எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம்.
ஓகே.
இதில் ரிட்டையர்ட் ஜட்ஜ் வெளியில் ஒருத்தர் வந்து அவரும் உட்காந்துருப்பார். ஸோ அதனால் வந்து எங்களோட ஆக்ஷன் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நாங்களும் ரிஜெக்ட் பண்ணுறோம் வச்சுக்கோ ஜோனல் லெவல்லையும்.
ம்.
இப்போ ஜோனல் லெவலில் ரிஜெக்ட் பண்ணியாச்சுன்னா அந்த லெட்டர்லேயும் ஒரு லெட்டர் போகும் பார்ட்டிக்கு, நாங்கள் இந்த மாதிரி டிசைட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி ரிஜெக்ஷன் பண்ணுறோம் உங்கள் கிளைமை அப்படின்னா அதுலேயும் ஒரு டிரான்ஸ்பரன்சி என்னென்னா, we will give, if we are not satisfied my our decision you can contact central office review committee அப்படின்னு சொல்லி அதனுடைய அட்ரஸும் கொடுப்போம்.
ம்.
ஸோ சென்ட்ரல் ஆஃபீஸ்லேயும் இந்த மாதிரி ஒரு கமிட்டி இருக்குது, அவங்களும் ரிவ்யூ பண்ணுவாங்க.
ம்.
Divisional office decisions, zonal office decisions, whether இது கரெக்டாக தப்பாக, அப்படி தப்பாக இருந்தால் அதை ரிவர்ஸ் பண்ணி அவங்க பே பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிளைம் செட்டில்மெண்ட்லேயே கம்ப்ளைண்ட் எதாக இருந்தாலும் அதை வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக எல்ஐசி பார்க்கறதுனால தான் மக்கள் வந்து நம்ம எல்ஐசி மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஓகே.
ஸோ என்னுடைய கிளைம் ஏதாவது ஆச்சுனாக்கா நான் இல்லைன்னா கூட என்னுடைய ஃபேமிலிக்கு ஒழுங்காக போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த மாதிரி டிரான்ஸ்பரன்ஸ் வேயில் வருது அவங்களுக்கு.
ம். ஸோ இப்போ இதுக்கு வந்து ஆப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. கால் சென்டர் மூலமாக நீங்கள் இதை வந்து வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துறீங்களா?
ஆமாம், இப்போ கால் சென்டர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு.
ம்.
அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு கால் சென்டர் நம்பரும் வச்சுருக்கோம்.
ம்ஹும்.
6827 6827 இதுதான் நம்பர்.
ஓகே. ஓகே.
இதனுடைய இது வந்து 022 மும்பாயில் இருக்குது.
ம். ம்.
அதனால் 022 6827 6827 இந்த நம்பரை மக்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு காண்டாக்ட் பண்ணால் சில கொஸ்டின்ஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக கேட்பாங்க. இந்த கஸ்டமர்ஸ்ட்ட இவர் தானா உண்மையான ஆள் தானான்னு.
ம்ஹும்.
அதெல்லாம் கரெக்டாக இருந்துட்டாக்கா தென் அவர் வந்து உள்ளார போயிட்டு அவரை வந்து எல்லா டீட்டெயில்ஸும் அவங்ககிட்ட சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதனால் வீட்டில் உக்காந்துட்டே ஒரு காலில் so they can get all the details.
Details. Okay.
அது மாதிரி அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது எல்லாமே மக்களுக்கு வந்து சர்வீஸ் நல்லா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். இப்போ எல்ஐசியில் வந்து எந்த மாதிரி இன்சூரன்ஸ், அந்த பென்ஷன் திட்டங்கள்லாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
ஓகே, ஸோ எல்ஐசியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா சேவிங் பிளான்ஸ் இருக்குது, டேர்ம் அசூரன்ஸ் இருக்குது, பென்ஷன் இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஃபேமஸாக ஓடிட்டுருக்கு. அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃப்யூச்சரில் என்ன ஆகும், என்ன பிளான்லாம் நிறைய விற்கும், மற்ற பிளான் இருக்கும், சேவிங் பிளான் எல்லாமே இருக்கும். என்ன பிளான்லாம் நிறைய போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேர்ம் அசூரன்ஸ் நிறைய போகும், அடுத்தது ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறைய போகும், அடுத்தது பென்ஷன் இன்சூரன்ஸ், பென்ஷன் பாலிசிகள் நிறைய விற்கும். ஏன்னா இந்த மூணு மக்களுக்கு தேவை.
ம்.
ஸோ அதனால் இந்த மூணுலேயும் மக்கள் எடுத்து பயன்பெறணும். எக்ஸ்க்ளூசிவாக பென்ஷன் பாலிசின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து மக்களுக்கு வந்து எம்ப்ளாய்டாக இருக்கும்போது they are getting the salary, அதனால் ஒன்றுமே தெரியாது. ஸோ அப் டு சேலரி வாங்கி வர வரலையும் they will be very happy. But after retirement அந்த பணம் நின்றுடும்.
ஆம்.
ஸோ அதுக்கப்புறம் பிக் வேக்யூம் வரும், ஃபைனான்சியல் வேக்யூம். அதை வந்து எப்படி நாம் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ பென்ஷன் பாலிசிஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ம்.
ஸோ எல்ஐசியில் அந்த மாதிரி பென்ஷன் பாலிசி நிறைய இருக்குது. ஜீவன் அக்ஷயான் பென்ஷன், அடுத்து ஜீவன் சாந்தின்னு பென்ஷன், ஜீவன் அக்ஷயாவில் இம்மிடியட் அன்யூட்டி.
ம்.
ஸோ இன்றைக்கி டெபாசிட் பண்ணால் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நீங்கள் பென்ஷன் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இமிடியேட் அன்யூட்டி. ஜீவன் சாந்தியில் immediate as well as deferred annuity, இமிடியேட்டாக வாங்கிக்கலாம், இல்லை deferment 1 year, 2 years, 5 years, 20 years இந்த மாதிரிலாம் இருக்குது.
okay. ம்ஹும்.
ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ அப்படி வாங்கிக்கும் போது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பாலிசிகள் நிறைய இருக்குது.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக ஜீவன் சாந்திங்கிற பிளான் உண்டாகி வந்திருக்கு. அந்த ஜீவன் சாந்தி பிளானில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது மக்களுக்கு. ரிஸ்க்கும் இருக்குது, ரிஸ்க்கு கவரேஜ் இருக்குது, அதே சமயத்தில் நல்ல ரிட்டர்னும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த பென்ஷன் வந்து அப் டு 100 இயர்ஸ் இருக்குது.
ஓகே.
இது வந்து it is அதுவும் என்ன கேரண்டீடு பென்ஷன். ஸோ அந்த பென்ஷன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து என்ன பென்ஷன் கொடுக்குறோமோ அதே தான் கொடுத்துட்ருப்போம்.
ம்ஹும்.
ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கவர்னர் சொல்கிறார் இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும் அப்படிங்கிறாரு, லிக்விடிட்டியை நிறையா கொண்டு வருவோம் அப்படிங்கிறாரு. அப்படிலாம் வரும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்னும் குறையறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் கூட எல்ஐசி நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் 100 இயர்ஸுக்கு இதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் கொடுக்குறோங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து எல்ஐசி கொடுக்குது. அதனால் இந்த பென்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மக்களுக்கு, அதை வந்து எடுக்கணும் மக்கள் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
ஓகே. ஓகே சார், இப்போ வந்து எல்ஐசி முகவர்கள்னு சொன்னீங்க. இப்போ இந்த முகவர்கள் ஆகிறதுக்கு என்னென்ன, எப்படி செய்யறது, நாங்கள் எப்படி அதில் வந்து முகவர்கள் ஆக முடியும் அப்படி?
முகவர்கள் ஆகிறது ரொம்ப ஈஸி.
ம்.
இப்போ வந்து ஒரு 10th படிச்சிருந்தாக்கா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் முகவருக்கு.
ம். ஓகே.
அவர் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு எக்ஸாம் இருக்குது, IRD exam ஒன்று இருக்குது. அந்த எக்ஸாமில் எழுதணும்.
ம்.
அதுக்கு நாங்களே ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ஓகே.
எந்த மாதிரி கொஸ்டின் வரும், என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறது முன்னாடியே டிசைன் பண்ணி இன்சூரன்ஸ் ஆஃப் இந்தியா சப்ஜெக்ட் புக்கே இருக்குது.
ம்.
அந்த புக்கை நாங்கள் டீச் பண்ணுவோம். டீச் பண்ணி நீங்களும் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஆன்லைன் ட்ரைனிங் இருக்குது.
ம்.
அதை எடுத்துகிட்டு அவங்க அந்த எக்ஸாம் எழுதலாம். அந்த எக்ஸாம் கிளியர் ஆகிடுச்சுனாக்கா, கிளியர் பண்ணியாச்சுன்னா தென் நீங்கள் டைரெக்டாக ஏஜென்ட் ஆகிடலாம்.
ம்.
ஏஜென்ட் ஆனோடனே இன்சூரன்ஸ் எங்கள் கம்பெனியில் எல்ஐசியில் எங்கள் ப்ராடக்டை பற்றி ட்ரைனிங் கொடுப்போம்.
ஓகே.
முன்னாடி ட்ரைனிங் வந்து ஜென்ரலாக, இப்போ வந்து என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, என்ன இது இருக்குது, எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணலாம், எப்படி கன்வின்ஸ் பண்ணலாம் பீப்புளை அப்படிங்கிறது எங்கள் ட்ரைனிங் இருக்கும். அது ட்ரைனிங் இருக்கும். அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், CLIS இவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களும் ட்ரைனிங் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக ஏஜென்ட் ஆகிடலாம். தென் நீங்கள் கேன்வாஸ் பண்ணி பிஸ்னஸ் கொண்டு வரலாம்.
எல்ஐசி வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் அனுப்பிட்டு இருந்த ப்ரீமியம் நோட்டீஸ் வந்து இப்போ நிறுத்த போகிறாங்கன்னு சொல்கிறாங்க சார், அது உண்மையா? அது எந்த அளவுக்கு அது சாத்தியம்?
சம்மாட் உண்மைதான்.
ம்.
இது என்னன்னாக்கா நாங்கள் இப்போ வந்து எலக்ட்ரானிக்கலாக போகிறோம் நிறையா.
ஓகே.
இப்போ வந்து எங்கள் மாஸ்டர்ஸ்லேயே பாலிசி ஹோல்டரே செல் நம்பர் இருந்ததுனாக்கா அந்த செல் நம்பருக்கு நாங்கள் SMS அனுப்ப போகிறோம்.
ம். ஓகே.
ஸோ அதனால் அவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்ப மாட்டோம்.
ம்.
ஆனால் செல்லு இல்லாதவங்களுக்கு நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு தான் இருப்போம்.
ம். ம்.
அதனால் ஃபுல்லாக அப்படியே நிறுத்திடல.
ஓகே.
இல்லாதவங்களுக்கு நாங்கள் செல் நம்பரை கலெக்ட் பண்ணுவோம் ஃப்யூச்சரில்.
ஓகே.
இப்போயும் கேட்டுட்ருக்கோம். ஸோ செல் நம்பர் கொடுத்தாங்கன்னா இது ஈஸியாக இருக்கும்.
ம்.
இது எதுக்குனாக்கா டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் மெசேஜஸ் நாங்கள் செல்லில் அனுப்பிச்சிட்டே இருக்கோம்.
ஓ. ஓகே.
ஏன்னா இது ப்ரீமியம் நோட்டீஸ் மட்டும் இல்லை, default notice, final default notice, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம்.
அதோட ப்ரீமியம் நோட்டீஸு, ப்ரீமியம் பேமெண்ட்னாக்கா உங்கள் பணம் இங்கே வந்துடுச்சு அப்படின்னு ஒரு இன்டிமேஷன் போகும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, லேப்ஸ் ஆகிடுச்சு, இல்லை மெச்சூரிட்டி வந்தது, சர்வைவல் பெனிஃபிட் வந்தது, எல்லாமே இந்த இதில் மெசேஜில் போகும். ஒரு 60 டைப்ஸ் ஆஃப் மெசேஜஸ் அவங்களுக்கு போயிட்டுருக்கும்.
ம்.
ஸோ அப்போ அதனால் என்னென்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக காண்டாக்ட் பண்ண முடியும்.
ஓகே.
ஏதாவது காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும் எங்களுக்கும். ஆஃபீஸில் உடனே டைரெக்டாக பேச முடியும்.
ம்.
அப்படிங்கிறதுனால அந்த இதுக்கு மூவ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் மக்கள் இதில் எல்ஐசிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும். அவங்களுடைய செல் நம்பரை கொடுத்தாக்கா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களை வந்து அடையிறதுக்கு.
ஓகே.
அதுக்கு
இப்போ வாடிக்கையாளர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு வந்து இப்போ ஏதாவது ப்ரோக்ராம் மூலமோ எப்படி நீங்கள் வந்து அவங்கள எப்போவுமே நீங்கள் அதை தக்க வச்சுட்டே இருக்கிறீங்க?
ஆமாம்,
வாடிக்கையாளருடைய உறவை வந்து நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க.
இன்னும் வாடிக்கையாளர் உறவை ஏன் தக்க வச்சிட்ருக்கோம் அப்படின்னா மெயின் ரீசன் எங்கள் போனஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குது.
ம்.
இப்போ உங்களுக்கு 2014லேருந்து 2014லேருந்து இப்போ வரலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் 9%லேருந்து 6.5% வந்துடுச்சு.
ஓகே.
ஃபிக்ஸட் டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 9%லேருந்து 6.5% வரலையும் வந்துடுச்சு.
5%.
இப்போ நிலைமை அப்படி தான் இருக்குது.
ம்.
ஆனால் 2014லேருந்து நாங்கள் என்ன போனஸ் கொடுத்தோமோ அதே போனஸ் தான் நாங்கள் இன்னமும் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அப்படின்னா நாங்கள் கான்ஸ்டண்ட்டாக மக்களுடைய திருப்தி படுத்தணும், நாம் அதை குறைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோம்.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் ஏர்னிங்ஸ் இருக்குது, அதனால் இதை கொடுக்க முடியுது எங்களால்.
ஓகே.
ஸோ அதனால் மக்கள் வந்து திருப்தியாக இருக்காங்க.
ம்.
எஸ், எல்ஐசி குறைக்கல, போனஸ் ரேட்டை குறைக்காம வச்சுருக்காங்க, அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
இது மட்டும் இல்லை, எங்கள் கான்ட்ராக்ட்ஸே த்ரூ முகவர்கள் தான்.
ஓகே.
ஏன்னா முகவர்கள் தான் நிறைய பேசுவாங்க, போய் பார்ப்பாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது முகவர்கள் ஒரு அங்கத்தினர்களாக அவங்க வீட்டிலே ஆயிடுறாங்க.
ம்.
ஸோ அவங்க வீட்டில் என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்கள் முகவர் ஒருத்தர் இருப்பார்.
அதுதான் நான் கேட்க வந்தேன்.
ஆமாம்,
எப்படி அவங்களுக்குள்ள உள்ள உறவுகள் எப்படி இருக்கு?
உறவுகள் இதுதான்.
ஓகே.
எங்கள் ஏஜெண்ட் வந்து அந்த அவங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அது பிறந்த நாள் வாழ்த்தாக இருந்தாலும், பிறந்த நாள் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அல்ல இறந்த நாளாக இருந்தாலும் சரி, இறந்து போயிட்டாலும் சரி, எங்கள் முகவர் முன்னாடி நிற்பார்.
ம். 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 ஓகே.
ஸோ அந்த வீட்டில் அது மாதிரி எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும், மேரேஜாக இருந்தாலும் சரி, காது குத்து எதாக இருந்தாலும் சரி, ஸோ குடும்பத்தில் ஒருத்தராக இவர் போயிருப்பார்.
ம். அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி அவங்க வந்துட்டு இருக்காங்க. ம்.
அப்போ வந்து என்ன ஆகுன்னா அவங்கள்ட்ட பாண்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ முகவர்களுக்கும் இதுக்கும். ஸோ அது நாங்கள் எல்ஐசின்னு பாண்டேஜ் ஏஜென்ட்டுக்கிட்ட இருக்கோம். ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக லிங்க் ஆகிடும் எல்லாமே.
ம். ஓகே.
ஸோ இப்படி தான் அவங்க வந்து பிஸ்னஸ் வாங்குறது.
இது வரைக்கும் எல்ஐசி பற்றின கூடுதல் தகவல்கள், அது பற்றிய விவரங்கள் எல்லாத்தையும் எங்கள் சேனலில் வந்து நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.